வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக சரிஞ்சிருந்த வேலையில் இன்னைக்கு இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி அறநூறும் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை ஏழாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இருந்தாலும் இந்த வாரத்தில் மேலும் சரியதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்போ நம்ம இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்து எழுநூற்றி முப்பத்தைந்தாக காணப்பட்டது. எழுபத்தாறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி எட்நூற்றி பதினொன்றா இருக்குது. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எண்பதாக காணப்பட்டது. அறுநூத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டாக இருக்குது. மேலும் இந்த வாரத்தில் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. எழுநூற்றி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி பத்தாக இருக்குது. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்தி நூறு ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொண்ணூறுரூவா காணப்பட்டது. எழுபது ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி நூற்றி அறுபதாக காணப்படுது. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபதாக காணப்பட்டது. ஐநூற்றி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பதாக காணப்படுது. இதுலேயும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பத்து கிராம் எழுபதாயிரத்து தொள்ளாயிரமாக காணப்பட்டது. எழுநூறு ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூறா காணப்படுது. நூறு கிராம் ஏழு லட்சத்து ஒன்பதாயிரமாக காணப்பட்டது. ஏழாயிரம் ரூபாய் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து விலை உயர்ந்து ஏழு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதே போல் வந்து நம்ம அடுத்து பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. பதினெட்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபதாக இருந்தது. ஐம்பத்தைந்து ரூபாய் விலை உயர்ந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாக இருக்குது. எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பதாக காணப்பட்டது. நானூற்றி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து நாற்பத்தி ஏழாயிரத்து முந்நூற்றி இருபதாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு வந்து சரிய வாய்ப்புகள் இருக்குது. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரத்தில் காணப்படுது. நாற்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே வர வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்குது. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறாக காணப்பட்டது. ஐநூற்றி ஐம்பது ரூபாய் விலை நம்மளுக்கு உயர்ந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பதாம். நூறு கிராம் அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரமாக காணப்பட்டது. ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து அஞ்சு லட்சத்து தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் எண்பத்தி நான்கு ரூபாய் ஐம்பத்தி ஒரு பைசா என்கிற புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டு காணப்படுகிறது. இன்று தங்கம் விலை மேலும் தங்க இன்று உயர்ந்து காணப்பட்டாலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஆதரவாக அமெரிக்க டாலரின் மதிப்பு அமைந்துள்ளது. இதனால் இந்த வாரத்தில் மீதம் உள்ள நாட்களில் நாம் சரிவுகளை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் மிகப்பெரிய சரிவுகளை இந்த வாரத்திலும் நம்ம தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம்.